ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாக்யலட்சுமியில் வந்து ப்ரமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு ப்ரமோ தான். ஏன்னா பாக்யா வந்து எப்போ ஒரு செஃப்பை வந்து ஹோட்டலுக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நினச்சாங்களோ அப்போயே நம்ம நேற்று எபிசோட்லேயே வந்து கெஸ் பண்ணியிருந்தோம் இல்லையா, கண்டிப்பாக கோபி வந்து அந்த செஃப்பை வந்து விலைக்கு வாங்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு அதை விட ஒரு படி மேலே போய் அவங்களோட க்ளவுட் கிச்சனில் ஒர்க் பண்ணுற ஒரு செஃப்பையே இனிமேல் உங்களுக்கு வந்து இங்கே வேலை கிடையாது, நான் சொல்கிற இடத்துல வந்து எனக்காக வேலை பாருங்கன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு கோபி. அவரும் இங்கே ஈஸ்வரி ரெஸ்டாரண்ட்டுக்கு வராங்க. இந்த மாதிரி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாங்க. பாக்யாவும் வந்து அவங்கள வந்து வேலைக்கு சேர்த்துக்கிறாங்க. அந்த செஃப் வந்து கோபிக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி நாங்கள் வேலையில் சேர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் வந்து என்னோட ஆளுன்றது எந்த காரணத்துக்காகவும் பாக்யாவுக்கு வந்து தெரியவே கூடாது, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்றாங்க. செந்தில் வந்து பக்கத்துலேயே தான் இருக்கார். செந்தில் வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்டே கிடையாது. ஏன்னா ஒரு ஃப்ரெண்டு வந்து தப்பு பண்ணாங்கன்னா நீங்கள் இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்லணும். அதை வந்து அவர் ஸ்ட்ராங்காக வந்து சொல்கிறதே கிடையாது. செந்தில்கிட்ட வந்து கோபி வந்து சொல்கிறாங்க, அந்த பாக்யாவை நான் அழிக்காமல் விட மாட்டேன், இனிமே தான் என்னோட ஆட்டம் வந்து ஆரம்பம். அவளை வந்து எங்கள் அம்மா என் பசங்க எல்லாரையும் விட்டுட்டு தனியாக நடு தெருவில் நிற்க வைக்கல, என் பேர் கோபி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சவால் விடுறாரு. இப்போது பாக்யாவோட ரெஸ்டாரண்ட்டில் ஒரு குள்ளநரி வந்து உள்ளே பூந்தாச்சு. இதுலேருந்து பாக்யா வந்து எப்படி மீண்டு வராங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு நாள் டேஸ்ட் மாறினாவே கண்டிப்பாக பாக்யா வந்து அதை கண்டுபிடிச்சிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக இப்போ வந்து பழனிசாமியும் அவங்களுக்கு வந்து ஹெல்ப்பாக கூட நிற்கிறாரு. அவர் சொல்லி தான் இப்போ வந்து செஃப் வைக்கலாம் அப்படின்ற ஐடியாக்கே பாக்யா வந்து வந்திருக்காங்க. பாக்யா வந்து முதலே வந்து பயப்படுறாங்க. ஒரு வேளை டேஸ்ட்டு மாறிட்டா என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சு தான் ஒரு குக்கை வந்து அவங்க அப்பாயிண்ட் பண்ணாமல் இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து ஒரு குக்கை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க கோபியோட ஆளுன்றதை பாக்யா கண்டுபிடிக்கிறாங்களா, அவங்கள ஹோட்டலை வந்து அவங்க காப்பாற்றிக்கிறாங்களா அப்படின்றதெல்லாம் அடுத்தடுத்து வர எபிசோட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இனிமேல் கொஞ்சம் ட்ராக் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக போகும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். தொடர்ந்து எபிசோட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.